வணக்கம். Tamil Nilam யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Nilam என்ற இந்த யூடியூப் சேனலின் வாயிலாக மிகச்சிறந்த வீட்டு மனைகள், வீடு, தோட்டம், விவசாய நிலங்கள், வணிக வளாகங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் சோலார் நிலையங்களுக்கான மனைகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகிறோம். இன்றைய பதிவில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மாநில நெடுஞ்சாலைக்கு அருகில் ரோடு ஃபேஸ்லேயே அமைந்த கமர்ஷியல் மனை விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தை பற்றிய முழு தகவலை பார்ப்பதற்கு முன் இதை போன்ற நிலம் சம்பந்தமான அனைத்து வீடியோக்களுக்கும் நம்ம Tamil Nilam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வரும் நிலம் சம்பந்தமான வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த அருமையான 22 cent அளவுள்ள கமர்ஷியல் பர்பஸிற்கேற்ற இந்த மனை பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிலேயே அமைந்துள்ளது. இந்த மனை சுமார் 150 அடி பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிலேயே அமைந்துள்ளது. பண்ணை மனைகளாக பிரித்து விற்க இடம் தேடுபவர்களுக்கு ஏற்ற ஒரு மிகச்சிறந்த இடமாகவும் உள்ளது. இயற்கை சூழலில் பண்ணை வீடு கட்ட இடம் தேடுபவர்களுக்கும் ஏற்ற ஒரு சிறப்பான இடமாகும். 150 அடி ரோடு ஃபேஸிலேயே அமைந்துள்ளதால் இந்த இடம் கமர்ஷியல் பர்பஸிற்கும் ஏற்ற ஒரு சிறப்பான இடமாகவும் உள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பஞ்சாயத்து ரோடு ஃபேஸிலேயே அமைந்த இந்த மனை துருகம் டு விருகாவூர் மாநில நெடுஞ்சாலைக்கு அருகிலே அமைந்துள்ளது. இந்த இடத்திலிருந்து துருகம் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவிலும் விருகாவூர் 2 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மிகச்சிறந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கேற்ற இந்த இடத்தின் ஒரு சென்ட்டின் விலை சுமார் 2.5 லட்சம் ஆகும். இந்த இடத்தை நேரில் பார்க்க விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். இந்த இடம் நேரில் பார்த்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இடத்தின் உரிமையாளரிடமே நேரில் பேசலாம். இதே போன்று உங்களுடைய வீடு, நிலம் மற்றும் மனை போன்ற இடங்களை நம்ம சேனல் மூலமாக விற்பனை செய்ய விரும்பினால் காணொலியில் கொடுக்கப்பட்டுள்ள எண்ணிற்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். நாங்கள் உங்கள் இடத்திற்கே வந்து நம்ம சேனல் மூலம் உங்கள் இடத்தை விளம்பரப்படுத்தி விற்பனையும் செய்து தருகிறோம். மேலும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த இடத்தை பற்றிய முழு தகவல் அறிய இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் செய்யாமல் பாருங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.